மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஊரக வளர்ச்சித்துறை ஊரக வளர்ச்சித்துறை கூட்டமைப்பின் சார்பாக ஒன்றிணைந்து ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு என்று தோற்றுவித்து கடந்த இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று திருச்சிராப்பள்ளி மாநகரில் ஒரு லட்சம் பணியாளர்கள் கலந்து கொண்ட ஒரு எழுச்சி மீது கோரிக்கை மாநாடு நடத்தினோம் அந்த மாநாட்டின் வாயிலாக மூன்று கட்ட இயக்க நடவடிக்கை நடத்துவது என்று முடிவு செய்து முதற்கட்டமாக இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி என்று தமிழகம் எங்கும் மாவட்ட அளவிலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இரண்டாம் கட்டமாக எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகம் எங்கும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி பணியாளர்கள் கலந்து கொள்ளும் ஒரு நாள் தற்செயல் விடுப்பும் அதனை தொடர்ந்து அந்த மாவட்டங்களிலே தலைநகரங்களிலே மறியல் போராட்டமும் நடத்த இருக்கின்றோம் எங்களுடைய கோரிக்கையின் முக்கியமானது என்னவென்று பார்ப்போம் என்றால் கிராம ஊராட்சியில் பணியாற்றி வருகின்ற தூய்மை காவலர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ஊதியம் வழங்கிட வேண்டும் மக்கள் நல பணியாளர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது செயல்படுத்தவில்லை அவர்கள் இன்றைக்கு மிக குறைந்த ஊதியம் பெற்று வருகிறார்கள் அவர்களை ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்றவர் அவர்களுக்கு உடனடியாக தற்பொழுது சிறப்பு காலமுறை ஊதியம் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு காலமுறை ஊதியம் நிர்ணயம் செய்திட வேண்டும் மேலே நீர்த்தேக்க தொட்டி இயக்குவர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் ஊதியம் வழங்கிட வேண்டும் சுகாதார உறுப்பினர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ஊதியம் வேண்டும் ஊராட்சி செயலர்களுக்கு பதிவு எழுத்தர் அவர்களுக்கு பொருந்தக்கூடிய அந்த அனைத்து சலுகைகள் வழங்க வேண்டும் ஓய்வூதிய திட்டத்தில் குறிப்பாக இணைத்தர வேண்டும் இன்னும் நாம் பார்ப்போம் என்றால் நம்முடைய கிராம ஊராட்சியிலே பணியாற்றி வருகின்ற கணினி உதவியாளர்களுக்கு மாதம் இருபதாயிரம் சம்பளம் வழங்கிட வேண்டும் வட்டார மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் கிராம எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் பணித்திட்டத்திலே பணியாற்றி வருகின்ற வட்டார பணியாற்றி வருகின்ற கணினி உதவியாளர்கள் பதினெட்டு ஆண்டு காலமாக பணியாற்றி வருகிறார்கள் அவர்களை பணி நிரந்தரம் வேண்டும் மற்றும் நம்முடைய கிராம வருகின்ற அனைத்து பணியாளையும் ஒருங்கிணைத்து ஒரே ஊதிய கணக்காக மாற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் ஆறு மாதம் ஐந்து மாத காலம் தான் இருக்கிறது இன்னமும் எங்களுக்கு போதவில்லை அரசாங்கத்து நிதி இல்லை என்று சொல்லாமல் கடல் நிலையில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வருகின்ற இந்த பணியாளர்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறோம் எங்களுடைய கோரிக்கை கனிவோடு பரிசீலித்து அரசாணைகளை வெளியிட வேண்டும் இல்லை என்றால் மூன்றாம் கட்டமாக அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாநிலம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தொடர் காலவரையற்ற வேலை நிறுத்தம் மிக சிறப்பாக தமிழகம் எங்கும் எழுச்சியோடு நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள உள்ள